என்னையா எப்போ பார்த்தாலும் அஜித் விஜய் விஜய் அஜித்துன்னு மாறி மாறி இதே கண்டென்ட் தான் பேசிகிட்டு இருக்க, மற்ற கண்டென்ட்லாம் அவன் கண்ணுக்கு தெரியலையான்னு சில நண்ப நண்பர்கள் சொன்னது கீழே கமெண்ட்ஸில் மெயிலில் வந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இதை இது தவிர பேசணும்னு அவசியம் கிடையாது. எத்தனையோ பேசியிருக்கோம், சினிமா சார்ந்து நிறைய பேசியிருக்கோம், பொதுவான விஷயங்களும் பேசியிருக்கோம், சமுதாயத்திற்கு எதிரான விஷயங்களையும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் குறிப்பிட்டு சொன்னது பேட் கேர்ள் படத்தினுடைய டீசர் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்தாச்சு. இன்னொரு முறை அவங்க சொன்னதுக்கப்புறம் ரெண்டாவது முறை பார்த்து பேசி தான் ஆகணுன்ற ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக நிச்சயமாக அது பேசி தான் ஆகணும். என்னதான் முற்போக்கும் தனம் பெண்ணியம் அது இதுன்னு சொன்னால் கூட சரி, பா பார்த்து முடிச்சாச்சு. வந்து வர்ஷா இயக்கத்தில் Vetrimaaran தயாரிப்பில் வெளிவரப்போகிற அந்த பேட் கேர்ள் படத்தை வந்து தடை பண்ணணும். ஒரே ஒரு டீசர் ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு எதிரானது, குறிப்பாக ஒரு சமூகத்திற்கு எதிரான ஒரு படமாக இது இருக்கும். ஒரு பெரிய பிரியாணி விருந்துக்கு ஒரு சோறு பதன்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி, இந்த டீசர் பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரே ஒரு செய்தி, ரெண்டு செய்தி சொல்லிட்டு வந்துடும் உங்களுக்கு. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வந்த ஒரு செய்தித்தாளில் வந்து ஒரு நியூஸ் வந்து, பெரம்பூரில் இருக்கிற ஒரு எட்டாம் வகுப்பு பள்ளி மாணவி அவங்க அம்மா அப்பா கிட்ட என்ன சொல்கிறா, இது மாதிரி வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடைய அப்பா அம்மாவுக்கு திருமண நாள், அவங்க கேக் வெட்டி கொண்டாட போகிறாங்க, அதனால் வந்து கொஞ்சம் லேட்டாக வருவேன் நானுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு போயிட்டு அந்த பொண்ணு போயிடுச்சு. லேட்டு ரொம்ப லேட்டாகுது, மிட் நைட் ஆகுது. பேரண்ட்ஸ் வந்து பதறி போகிறாங்க. ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப் வந்து செல்ஃபோனு. எட்டாவது படிக்கிற பொண்ணு போய் ஸ்டேஷனில் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ரைட் ஓகேன்னு அந்த ஃபோன் நம்பரை வச்சு ட்ராக் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி அந்த நபர், அது யார், அந்த பிறந்த நாள் திருமண நாள் இருக்கு இல்லைங்களா, அந்த வீட்டில் போய் செக் பண்ணுங்கன்றாங்க. அங்கே போகிறாங்க. போய் கேட்டோன்னே எங்களுக்கு திருமண நாளே கிடையாதுங்க இன்றைக்கி, எங்கள் பொண்ணும் கிளம்பி ஒரு யாரோ ஒருத்தருக்கு பர்த்டே இன்றைக்கி வந்துடுவேன், அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலைல வந்துடுவேன், அதுவும் எட்டாம் வகுப்பு மாணவி அப்படின்னு ஒன்று தான் போலீஸ் அலர்ட் ஆகுது. அந்த ஃபோனுடைய நம்பரை வச்சு ட்ராக் கண்டுபிடிக்கும் பொழுது பெரம்பூரில் ஒரு பகுதியில் ஒரு ஒரு நூலக ப பழடைஞ்ச ஒரு நூலகத்தினுடைய மேல்மாடி கட்டிடத்தில் ஒரு மூணு பசங்க நின்றுக்கிட்டு இருக்கானுங்க. உள்ளே போலீஸ் போனோடனே அலறி ஓடுறானுங்க. சுற்றி வளைச்சி பிடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று பெண்கள், அதுவும் என்னென்னா பள்ளி படிக்கிற பெண்கள், எட்டாம் வகுப்பு படிக்கிற பெண்கள். எவ்வளோ பெரிய ஒரு கொடுமை இரவு முழுக்க வந்து அது சொல்கிறதுக்கே எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. ஏன்னா ஒரு பெண் பிள்ளைக்கு தகப்பன்ற ஒரு முறையில் சொல்கிற வந்து இந்த டீச்சர் அப்படி தான் வந்து ஒரு பள்ளி வகுப்பு படிக்கிற ஒரு மாணவி தண்ணி தம்மு செக்ஸு மூணும் தேவை அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து குறிப்பிட்டு பிராமண வகுப்பை சேர்ந்த அந்த பொண்ணு சொல்கிறது எப்படி வந்து நீங்கள் முற்போக்கு பெண்ணியம் அப்படின்னு அந்த படத்தை எடுத்திருக்கிற வர்ஷா, நானும் பிராமண வகுப்பை சேர்ந்த பெண் தான் சொல்லியிருக்காங்க. இந்த டீசர் தான் பெரிய அளவில் சர்ச்சையை உண்டாக்கி. ஏன்னா நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், முற்போக்கு பிற்போக்கு பெண்ணியம் காலம் மாறி போச்சு, எங்களெல்லாம் அடக்க முடியாது ஆள முடியாது, என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க வந்து. ஆனால் ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் குறிப்பிட்ட சமூகத்தையும் ஏன் தொடர்ந்து நீங்கள் தாக்குதல் நடத்துறீங்க? அதை தவிர பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமெரிக்காவை விட ஒரு புற முற்போக்கான நாடு உங்களுக்கு என்னங்க நாடு வந்து அமெரிக்கா தான் எல்லாத்துக்குமே வந்து. ஆனால் ட்ரம்ப் வந்தவுடனே முதல் கையெழுத்து என்ன கையெழுத்து தெரியுங்களா போட்டது?
போட்டுட்டு உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் பத்திரமாக பள்ளிக்கும் கல்லூரிக்கும் அனுப்பி வைக்கலாம், பத்திரமாக பள்ளிக்கும் கல்லூரிக்கும் கல்லூரிக்கும் அனுப்பி வைக்கலாம் அப்படின்னும் பொழுது ஓகே, அங்கே வந்து நீங்கள் சார் நினைக்கலாம் அந்த சர்வ சாதாரணமாக துப்பாக்கி கொண்டு போவாங்க, அங்கே வந்து சர்வ சாதாரணமாக காண்டம் எடுத்துன்னு போவாங்க பேக்கில், இது மாதிரியான செய்திகள் கேட்டால் அவர் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, கடந்த ஆட்சியில் ஜோ பைடன் ஆட்சியில் ஓவர் சுதந்திரம், எக்கச்சக்கமான சுதந்திரம் கொடுத்துட்டு இந்த பெற்றோர்கள்லாம் பிள்ளைகளை அனுப்பிச்சு வைக்கிறாங்களே, ஆண் பள்ளிக்கூடம் போயிட்டு திரும்ப வரும்போது ஆணாக வருவானா பெண்ணாக வருவானான்னு தெரியல, பெண் பள்ளிக்கூடம் போயிட்டு திரும்ப வரும்போது பெண்ணாக வருவாளா ஆணாக வருவாளா தெரியல, வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கோம். எப்படி வளர்ந்த வல்லரசு நாடு. அந்த சட்டத்தை ஒழிக்கிறாங்க, ஒழிச்சாச்சு. நீங்கள் ட்ரம்ப்பை வந்து பிற்போக்குவாதி, வலதுசாரி என்ன வேணாலும் வச்சுங்க. காரணம் என்னன்னா, ஒரு கட்டத்தில் ஓவராக போச்சுன்னா இது வேற விதமாக மாறும் அப்படின்னு. இப்போ இங்கே இந்தியாவில் தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான ஒரு பயத்தை கொண்டு வந்திருக்கிறது இந்த பேட் கேர்ளுடைய டீசர் வந்து. எவ்வளோ பெரிய ஐயக்கித்தனமான ஒரு வேலை என்னங்க வந்து. அதே போல தான் அன்னபூர்ணி ஒரு படம், அன்னபூர்ணி ஒரு படம், ஒரு ஸ்ரீரங்கத்தில் பெருமாளுக்கு பிரசாதம் செய்யக்கூடிய ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண் கேட்ரிங் படிக்கிறதுக்காக, பிரியாணி செய்ய கற்றுக்கிறதுக்காக அசைவம் சமைக்கிறா அப்படின்ற ஒரு கருத்து கொண்டு வந்து திணிச்சுங்க. ஆனால் மக்கள் ரொம்ப தெளிவானுங்க. நீங்கள் மக்கள் மாதிரி மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புனாங்க இல்லைங்களா, அந்த படத்தை அட்டர் ஃப்ளாப் ஆக்குனாங்க, காணாமலே போச்சு வந்து. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஆணுக்கு ஆணு பெண்ணுக்கு பெண்ணு இதெல்லாம் என்ன வந்து இது மிக மோசமான இந்த டீசர். இதுக்கு பார்த்தீங்கன்னா வருஷம் கட்டிக்கின்னு அதனுடைய வெளியீட்டு விழாவில் உட்காந்துக்கிட்டு எல்லாரும் வந்து வருஷம் கட்டின்னு சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க வந்து. Vetrimaaranலாம் வந்து அசுரன் படத்தை பார்த்துட்டு எனக்கு என்ன தோணுச்சுன்னா வந்து, ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள், அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களால் ஒரு பிரச்சனை உருவாகிறது. அந்த பிற்படுத்த மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் ரெண்டு பேரும் வந்து பேலன்ஸ்டான ஒரு கதையை வந்து சொல்லி நியூட்ரலாக சொல்லியிருக்காரு அப்படின்னு நான் சந்தோஷப்பட்டேன். ஒரு ஒரு ஜாதிய ஜாதியத்தை கூட ஒரு ஜாதிய பிரச்சனையை கூட Vetrimaaran வலிந்து திரிக்காமல் போகிற போக்கில் வந்து கடைசி ஒரு டைலாக் தான் வந்து, நம்மகிட்ட காடு கழனி இருந்தால் பிடுங்கிடுவானுங்க, பணம் இருந்தால் பிடுங்கிடுவாங்க, படிப்பு இருந்தால் எவனும் பிடுங்க முடியாது, எவனும் அடிக்க முடியாதுன்னு அந்த ஒரு டைலாக். அப்போது அங்கே வந்து நியூட்ரலாக நடந்துட்டு இப்போ நீங்கள் தயாரிச்சிருக்கல பேட் கேர்ள், இந்த படத்தில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை நீங்கள் அவ்வளோ இதுவாக அடிக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா அங்கே தொட்டிங்கன்னா அவன் அடிப்பான், இங்கே தொட்டால் இவன் எதுவுமே பண்ண மாட்டான். நான் தான் சொல்கிறேன் நான், இவன் என்ன தயிர் சாதம் சாப்பிட்டுட்டு கம்முன்னு இருப்பான், எதுவுமே செய்ய மாட்டான் அப்படின்ற ஒரு விஷயம் தானே. எங்கள் பாரதி, கவிஞர் பாரதியையும் பாலச்சந்திரையும் தவிர யாராலுங்க அந்த சமுதாயத்துக்கு ஒரு ஒரு அதாவது ஒரு விஷயத்தை அவ்வளோ தூரம் சொல்லிட முடியும்? பாரதியை விட வேறு யாருங்க வந்து அக்ரகாரத்தில் கழுதியை தூக்கி போனாங்க வந்து, இதை விட வேற என்ன வேணும் வந்து? அக்ரகார கழுதியை தூக்கி போனான், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பூணூல் போட்டு விட்டான், ஒதுக்கி வச்சது இந்த சமூகம், கவலையப்படல.
அவனை விட புரட்சியாளர் யார்? இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் வந்து இது சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி கடுமையான விமர்சனம் வந்தது. ஆனால் அது அது நியாயப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயமா கூட அந்த கதைக்கான ஒரு விஷயமா வந்து ஒரு அப்பா வந்து பொம்பளை புரோக்கரு, அவன் வந்து பெண்களை கூட்டிக்கிட்டு வருவான். ஒரு கட்டத்தில் அதிர்ச்சி ஆகிடுவான். சொல்கிறதுக்கே நமக்கு இதுவாக இருக்குது. ஆனால் துணிச்சலை எடுத்தார், தன் மகளையே கூட்டிகிட்டு வந்துடுவான் வந்து. எவ்வளோ பெரிய ஒரு விஷயம், கடுமையான எதிர்ப்பு வந்தது. அதற்கு நியாயமான முறையில் ஒரு கருத்தை சொன்னாப்புல வந்து. ஆனால் இது மாதிரி வந்து தம்மு அடி படிக்கிறது, தண்ணி அடி, பொம்பளை பின்னால் சுற்று, ஆம்பளை பின்னாடி சுற்று, அப்புறம் வந்து என்னால் இதுவே இருக்க முடியாது, ஏன் வந்து இதை எப்படி நீங்கள் மற்ற சமூகத்தை நீங்கள் தொ தொட்டுவிட முடியுமா? நான் கேட்குறேன், நான் வந்து தொட்டுவிட முடியுமா? எங்கள் தொட்டு பார்க்க பார்க்கலாம் வந்து சும்மா விடுவாங்களா? நான் தவறாக சொல்ல, அவர்கள் மற்ற மடங்கு மதங்களிலும் பிற்போக்கும் முற்போக்கும் இருக்குது வந்து. ஆனால் அதை சார்ந்து யாரும் அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மிக கேவலமாக ஒரு விஷயமாக காட்டப்படும். என்னதான் இதுவாக இருந்தால் கூட வந்து இந்த வர்ஷான்ற அந்த டைரக்டர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி பார்க்குறதுக்கே நமக்கே ஒரு அருவருப்பாக இருக்குது. என்ன நடந்துக்கிட்டு இருக்கீங்க வந்து? எங்க சிம்புவும் அனிருத்தும் ஒரு பீப்புன்னு ஒரு பாட்டு, அந்த பீப்புன்னு பாட்டு அவங்க வெளியிடணும்னு அவசியமே கிடையாது. உள்ளே உட்காந்து ஜாலியாக வந்து பீப் பாட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அந்த சாங் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது யாரோ ஒருத்தர் தூக்கி வெளியே விட்டாங்க வந்து. அந்த சாங்கை வந்து வெளியே ஆகாதவங்க யாரோ பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, இல்லை கூட இருந்தவங்களே யாரோ வெளியே விட்டாச்சு. Beep song beep song beep சாங்குன்னு போட்டு வந்து நான் ஏற்கனவே கூட ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன். இந்த மகளிர் அமைப்பு, மாதர் சங்கம், அது இது ஆச்சா போச்சான்னு துவைச்சி ரெண்டு பேர் படத்தையும் வச்சு செருப்பால் அடித்து என்னென்ன பண்ணி வச்சுங்க வந்து. நடு ரோட்டில் வந்து மன்னிப்பு கேட்கணும், மைதானத்தில் வந்து மன்னிப்பு கேட்கணும், சேப்பாக்கம் கிரவுண்டில் வந்து மன்னிப்பு கேட்கணும், எல்லாம் பண்ணீங்க. இந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயம் ஒரு ஒரு டீசரில் வந்திருக்குது. அந்த டீசரை வந்து அத்தனை மில்லியன் பேர் பார்த்துருக்காங்க. அதை தயாரித்தவர் ஒருத்தர், அதை எடுத்தவர் ஒருத்தர், வட இந்தியாவில் வந்து அனுராக் காஷ்யப்னு ஒருத்தர் வேறு வந்திருக்காரு. ஆகச்சிறந்த அறிவாளிகள், படைப்பாளிகள் அத்தனை பேரும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதை வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் வந்து. எங்கே பண்ணீங்க மகளிர் அமைப்பு வந்து? இன்னைக்கு வந்து இந்த பாலியல் குற்றங்கள், பாலியல் வழக்கு, பெண்கள் சுதந்திரம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக கேடாக இருக்கிறது வந்து. இந்த நேரத்தில் இப்படியாப்பட்ட பேரே பார், பேட் கேர்ள். ஏன் பேடு கேர்ள்னு? வேறு கதையே கிடையாதா? கதைக்கு தான் பஞ்சமா? கோடம்பாக்கத்தில் எத்தனை பேர் தலையில் சுமந்துக்கிட்டு வந்து கதையோடு நிற்கிறாங்க. பாக்கியராஜ் கூட வந்து இது நம்மால்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்துக்கு வந்து ஒரு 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 நியாயமான ஒரு விஷயம் வந்து, ஒரு பிராமண சமுதாயத்தில் சில பிற்போக்கான விஷயங்கள் இருக்குது. ஒரு மனிதர் பிற்போக்கமாக நடந்து கொள்கிறார். அங்கே வந்து வேறொரு சமுதாயத்தை சேர்ந்த படித்த ஒரு இளைஞன் அந்த பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறான். அதன் பிறகு அந்த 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 நபரை எப்படி மாத்துறா அப்படின்ற ஒரு கதை. அது கூட யார் டைரக்ஷன் பால் பாலகுமாரன் எழுத்தா பாலகுமார், அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை போட்டுக்கிட்டார். அது எல்லாருக்குமே தெரியும், பாக்கியராஜ் தான் டைரக்ட் பண்ணியிருப்பார். வேதம் புதிதுன்னு ஒரு படம். அந்த படம் பார்த்துட்டு எம்ஜிஆர் பார்த்துட்டு கட்டி பிடிச்சிட்டார் வந்து.
அதை டேரிங்காக சொல்லியிருக்க மாட்டார் பாரதி ராஜா வந்து. பாலன்த்து உங்கள் பேர், தேவன்த்து நீங்கள் வாங்கின பட்டமான அந்த அந்த சிறுவன் கேட்குற அந்த கேள்வி வந்து திரும்ப திரும்ப அந்த காட்சி வந்து தேட்டரே நான் பார்த்து எழுந்து நின்று கிளாப்ஸ் அடிச்சது வந்து. ஆனால் பேடுகள்னு ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு என்ன இதை பார்க்கும்பொழுது வந்து எனக்கு என்னென்னா, நான் இந்த ரெண்டு மணி நேரம் ஒரு படத்தை வந்து கதற கதற பாலியல் சம்பவத்தை சொல்லிட்டு கடைசி பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணுவாங்க. காட்டினது ரெண்டு மணி நேரம், கடைசி பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா ஐயோ இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க, இதெல்லாம் சமுதாயத்துக்கு சீர்கேடுங்க அப்படின்ற மாதிரி விஷயம். படிக்கிற காலத்தில் அந்த பதினோரு மணி காட்சி, அதில் எத்தனை பேருக்குன்னு தெரியல, தேட்டரில் வந்து சனி ஞாயிறு தான் போடுவாங்க. இந்த பதினோரு மணி காட்சி வந்து பெண்கள்லாம் போஸ்டரை திட்டிகிட்டு போவாங்க வந்து. அப்படி ஒன்றும் பெரிய இதுவான போஸ்டராக இருக்காது, அதில் முக்காடெல்லாம் போட்டுன்னு படிக்கிற காலத்தில் போய் படம்லாம் பார்த்தவங்களாம் உண்டு வந்து. அப்போ பார்த்தீங்கன்னா தெரியாது, நல்ல நல்ல மலையாள படங்கள் இருக்கு இல்லைங்களா, அப்புறமா தான் தெரிஞ்சு வந்தது. அட பாவிங்க, இதெல்லாம் வந்து வைக்கம் முகமது பஷீர், எம்டி வாசுதேவ நாயருடைய ஸ்கிரிப்டு, அதில் வந்து கூச்சமே இல்லாமல் பாவம் தெரியாது அந்த ஆப்ரேட்டர்களுக்கு, மலையாள படம் தூக்கி போட்டு க கொடுத்துருவாங்க வந்து. ஆகச்சிறந்த படங்களாக இருந்த அந்த படங்களுக்கு இடையில பிட்டை வச்சு ஓட்டினாங்க. விட்டு விட்டு படம் தான் ஓட்டுவாங்க. ஆனால் உண்மையிலே அதன் பிறகு நான் படிக்க வந்த பிறகு மலையாள படங்கள் உலக சினிமா பார்த்த பிறகு எப்படியாப்பட்ட படங்களை வந்து வல்கராக இடையில பிட்டை வச்சு ஓட்டி அந்த பிட்டு முடிஞ்சவொடனே எல்லாரும் வெளியே கிளம்பி வந்துடுவாங்க. அந்த படமே சிறந்த படம்ன்ற நான் வந்து அந்த அந்த ஆப்ரேட்டருக்கு தெரியாத அந்த ஆப்ரேட்டருக்கு, மொழி தெரியாத அந்த ஆப்ரேட்டருக்கு, படிக்காத அந்த ஆப்ரேட்டருக்கு, எம்டி வாசுதேவ நாயரும் முகமது பஷீரையும் தெரியாத அந்த ஆப்ரேட்டருக்கு இடையில் பிட்ட சொல்கிறார்ல, அவரை விட நீங்கள் கேவலமான ஒரு ஆள் தான் நான் சொல்கிறேன். நான் இப்படியாப்பட்ட ஒரு படத்தை எடுத்திருக்கீங்க. கண்டிப்பாக இந்த படத்திற்கு ஒரு தடை விதிக்க வேண்டும். இது வந்து சமூகத்தினுடைய மிகப்பெரிய சீர்கேடு. இந்த படத்தை வந்து இதை வந்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது என்னுடைய ஒரு தாழ்மையான கோரிக்கை, எல்லோருடைய கோரிக்கையும் கூட. இதை அப்படியே வளர விட்டோம்னா வேறு மாதிரியான ஒரு விஷயம் ஆகிடும். நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிங்க, பிற்போகாதி முற்போகாதி எதை வேணாலும் நினச்சிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.